இடம்பெற்றிருக்கிற ஆதாரப்பூர்வமான Hadhees. அப்ப இதை சிந்திச்சு பார்த்தீர்களே ஆனால், ஹிலிர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வைங்க, அவர் வணங்கிட்டு இருப்பார்ல. ஹிலிர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா இந்த கூட்டம் அழிஞ்சு போனா கூட அல்லாஹ் வணங்குறதுக்கு அவர் வணங்கிட்டு இருப்பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த கூட்டத்தை நீ காலி பண்ணிட்டுன்னு வை, உன்னைய பத்தி பேசுறதுக்கு ஆளே இருக்காது உலகத்துல. இதுதான் மொத்த மொத்த ஸ்டாக் இவ்வளவுதான். உன்னை ஏற்றுக்கொண்ட மக்கள் என்ற மொத்த இருப்பு இவ்வளவுதான். இந்த மக்கள் மாத்திரம்தான். இவங்களை நீ பதில் அழித்து விட்டாயானால் உன்னை வணங்க ஒருத்தருமே உலகத்தில் இருக்க மாட்டார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஹிலிர்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வைங்க, அவரை தவிர மற்றவங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அவர் எல்லாம் வணங்குறதுக்கு இருந்திருப்பார்ல. அப்ப இந்த வார்த்தையில என்ன விளங்குதுன்னு கேட்டா, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் உலகத்தில் இருந்த மொத்த மூமின்கள் எவ்வளவு பேர் மட்டும்தான். உலகத்தில் இருந்த மொத்த மூமின்கள் எவ்வளவுதான். இவங்க எதை உண்டாக்கி இருக்கிறார்களோ அந்த ஒரு கூட்டம் மட்டும்தான் தவிர வேற ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறத இந்த முஸ்லிமுடைய Hadhees ல இருந்து எடுத்துக்கொள்ளலாம். இது போக அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த நபிமார்கள்ட்ட ஒரு உறுதிமொழி எடுக்கிறான். அதை Quran ல சொல்லி காட்டுறான். எல்லா நபிமார்களையும் சேர்த்து வைத்து, அதாவது ஆன்மீகமான ஒரு உறுதிமொழி. இவங்கெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த உடலை கொண்டு எடுத்தான்ற அர்த்தம் கிடையாது. எப்படி நம்மள்ட்ட எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகிலிருந்து நம்மளையெல்லாம் வெளிப்படுத்தி நம்மகிட்ட அல்லாஹ் வந்து ஒரு அக்ரிமெண்ட் எடுத்தேன்னு சொல்றானோ, அந்த மாதிரி நபிமார்கள் அத்தனை பேர்கிட்டையும் அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு உறுதிமொழி எடுக்கிறான். அந்த உறுதிமொழி வந்து உங்களுக்கு 3வது அத்தியாயத்துல 81வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்படுதுன்னா, ஒயித் அகதல்லாஹு மீசாக்க நபியின், நபிமார்களிடத்திலே அல்லாஹ் உறுதிமொழி எடுத்ததை நினைத்து பார்ப்பீராக. என்ன உறுதிமொழி என்றால், லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின், உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் எல்லா நபிமார்களும் இப்படி கூட்டி வச்சுட்டான்ல. நபிமார்கள் அப்படி மொத்தமா குழுமி இருக்கிறாங்க அவ்வளவு பேரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் யாரெல்லாம் வருவாங்களோ அவ்வளவு பேரையும் அல்லாஹ் வந்து தன்னுடைய ஆற்றலை கொண்டு ஒரு இடத்துல ஆன்மீக ரீதியாக அவங்களை எல்லாம் கூட்டி வைத்துக் கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்தேங்கிறான். என்ன உறுதிமொழியே? லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின், உங்களுக்கு நான் வேதத்தையும் ஞானத்தையும் நான் தந்தால், நபிமார்களாக உங்க எல்லாருக்கும் நான் வேதம் தரப்போறேன், உங்களுக்கு எல்லாம் ஞானத்தையும் தரப்போறேன். தந்த பிறகு சும்மஜாக்கும் ரசூலும் முசத்திகுல் லிமா மாக்கும், உங்களிடத்திலே நீங்கள் சொல்வதை மெய்ப்படுத்தக்கூடிய வேற ஒரு தூதரை நான் அனுப்பி வைத்தால், உங்களை தூதரை அனுப்பி வைத்து விட்டு இன்னொரு தூதரை நீங்க இருக்கும்போது நான் அனுப்பி வைக்கிறேன். அப்படி அனுப்பி வைத்தால் லதூமினுன்ன பிஹி, அவரை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், வல தன்சுருன்னஹு, அவருக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் உறுதிமொழி எடுக்கிறான். அக்ரர்த்தும், இதை ஒப்புக்கொண்டீர்களா?
வ அகஸ்தும் அலா ஸாலிக்கும் இஸ்ரி, என்னுடைய உறுதிமொழி இது சம்பந்தமாக எடுத்துக்கொண்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். காலு அக்ரர்னா, ஓ ஒப்புக்கொள்றோம் எல்லாரும் சொன்னாங்க. கால ஃபஷ்ஹது, சாட்சியாக இருங்கள். வ அன மஅக்கும் மினஷ் ஷாஹிதீன், நான் உங்களோட சாட்சியா இருக்கிறேன் இப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உறுதிமொழி என்னன்னு உங்களுக்கு விளங்குதா? ஒரு நபி உலகத்தில் வாழும் பொழுது இன்னொரு நபி அல்லாஹ் அனுப்பிவிட்டான்னு சொன்னா, இந்த ஜூனியரா வர்றார நபி, இவருக்கு சீனியரான நபி வந்து ஹெல்ப் பண்ணணுமா? ஒரு ஆள் அல்லாஹ் நபி அனுப்பிட்டான், அவர் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப என்ன பண்றான், புதுசா ஒரு ஆளை பிடிச்சி இவரை நபின்னு அனுப்பி வைக்கிறான். பழைய நபி இருக்காரு, ஏற்கனவே இருந்த நபி, அவருடைய கடமை என்னன்னு கேட்டா இவருக்கு வந்து அவர் உதவி செய்ய ஆரம்பிச்சிடணும். அல்லாஹ் வந்து பொறுப்பு கொடுத்தான், வேற ஆளை நியமிச்சு விட்டான், நமக்கு வந்து இதுல போட்டி போட முடியாது. அல்லாஹ் அனுப்புனதை ஏற்றுக்கொண்டு இவர் அவருக்கு பின்னாடி போயிடணுமா? பிந்தி அனுப்புன ஆளுக்கு பின்னாடி என்ன செய்யணும், அவர் ஹெல்ப் பண்ண போயிடணும். இதை செய்வீர்களான்னு அல்லாஹ் உறுதிமொழி எடுக்கிறான். இந்த ஹிலரு இலியாஸ் எல்லாம் நபி, அவங்க அல்லாஹ்வுடைய நபியா இருக்கிறாங்க, வாழ்ந்துகிட்டு வேற இருக்கிறாங்க. அவங்க இந்த இவங்க வாதப்படி, அவங்க மூத்தா போகல என்ற வாதப்படி ஹிலருங்கிறவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் உலகத்துல, இலியாசுங்கிறவர் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ரசூலுல்லாஹ் வர்றாங்க. அதானே உயிரோடு இருக்கிறாங்கன்னு அதான் அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 570 நபியாக, அவங்க 570 பிறக்கும் பொழுது அவங்க வந்து 610 நபியாக ஆக்கப்படும் பொழுது இலியாசு ஹிலர்லாம் இருந்துட்டு இருக்காங்க உலகத்துல. இவங்க வாதப்படி, இவங்க எழுதி வைத்திருக்கிற அந்த கட்டுக்கதை பிரகாரம் அவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே ரெண்டு நபிமார்கள் தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இப்ப ஒரு நபியா வர்றாங்க. இப்ப அவங்களுடைய கடமை என்ன, ஹிலருடைய கடமை என்ன? உடனே ரசூலுல்லாஹ் தேடி ஓடியாரணும். இலியாசுடைய கடமை என்ன? வந்துட்டாரா, ஒரு நம்ம ஒரு நபி எல்லாம் அனுப்பிட்டானா, புதுசா ஒரு ஆள் அனுப்பிட்டானா அப்படின்னு அவங்க ஓடி வரணும். அக்ரிமெண்ட் அப்படிதான் போடப்பட்டிருக்குது. ஓடி வந்து நாங்க உங்களை ஏத்துக்கிட்டோம், நாங்க உங்களுக்கு பக்கபலமா இருக்கிறோம், நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஹிலரா இருந்தாலும் இலியாசா இருந்தாலும் எவரா இருந்தாலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்து அவர்களோடு பக்கபலமாக இருந்து எல்லா நிலையிலையும் உதவியாக அவர்கள் இருந்திருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும். இருந்தார்களா? அவர்கள் உயிரோடு இருந்தால் இந்த வேலையை செய்திருக்கணுமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை நபிங்கிறாங்க, அடிக்கிறாங்க. முதல் முஸ்லிமா ஹிலர்ல ஓடியாந்து நின்றுக்கணும். ஏன்பா அடிக்கிறீங்க? முதல் முஸ்லிமா ஹதீஜா தான் நின்றாங்களே தவிர, அபூபக்கர் தான் நின்றாங்களே தவிர, அலி தான் நின்றாங்களே தவிர, முதல் முஸ்லிமா யார் நிக்கல? ஹிலரை காணாம இலியாஸ் எங்க இருந்திருந்து அங்கேயும் வருவாங்க. ரொட்டி திங்கிறதுக்கு வரக்கூடிய ஆள் அங்க அதுக்கு வரமாட்டாரா? கடற்கரையில் திங்க போற ரொட்டி சாப்பிடுறதுக்கு வரக்கூடிய ஹிலரு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டாங்க, அவர் நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அவருக்கு நம்ம உறுதுணையா நிக்கணும், அவரை போட்டு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, சித்திரவதைப்படுத்துறாங்கன்னு வந்திருக்கணுமா இல்லையா? ஹிஜ்ரத் செய்து போகும்பொழுது பாதை தெரியாம யாரோ ஒரு ஆளை, ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை வந்து அதுக்கு வழிகாட்டியை நியமித்துக் கொண்டு அவருக்கு பின்னாடி போனாங்களே, நமக்கு தான் ஊரே நான் சுத்திட்டு வந்துடும், நான் வர்றேன் கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு வந்துடணுமா இல்லையா?
ஹிஜ்ரத் பயணத்துக்கு அவரை கூட்டிக் கொண்டு வந்து அழகா மதீனாவுல விட்டுருக்கலாமே. அதுவா நெருக்கடியான கட்டத்துல 16 வயசு பசங்களை எல்லாம் யுத்தத்துல ஈடுபடுத்துற அளவுக்கு நெருக்கடியா இருந்தாங்களா பத்ர் போர்க்களம்? அதுல முதல்ல தலைமை தாங்கி வந்திருக்கணுமா இல்லையா? இவர் இருந்திருப்பாரே ஆனால் அப்படி ஒருத்தர் ஹிலரி என்பவரும் இலியாசுங்கிறவங்களும் உசுரோட இருந்திருப்பார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் உசுரோட இருந்திருப்பார்களே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து சந்தித்திருக்க வேண்டும், ஈமான் கொண்டிருக்க வேண்டும், பக்கபலமாக இருக்க வேண்டும், எல்லா போர்களிலும் பங்கெடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். அனைத்து போர்களையும் வந்து அவங்களுக்கு கடமையாயிருச்சு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்துக்கு போறாங்கன்னா இவர் ஹிலர் வந்து போகணுமா இல்லையா? பத்ர்ல கலந்துக்கணும்ல. பத்ர் சஹாபாக்கள் பட்டியலில் ஹிலர் உண்டா? பத்ர் சஹாபாக்கள் பட்டியலில் இலியாஸ் உண்டா? இல்லையா, காணாம. அவர் வந்திருந்தானே ஒரு பேர் இருக்கணுமா இல்லையா? அப்ப இந்த அக்ரிமெண்ட் 381 அல்லாஹ் ஒரு அக்ரிமெண்ட் எடுத்திருக்கிறான். அப்ப அவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருந்திருப்பார்களே ஆனால் அந்த அக்ரிமெண்டை நிறைவேற்றுவதற்காக கண்டிப்பா வந்திருப்பார்கள். இல்ல, வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க வரலை என்பதிலிருந்து விளங்குகிறது அப்படி ஒருத்தங்க உலகத்துல இல்ல, மூத்தா போயிட்டாங்க. எல்லாரும் எப்படி அவரவருடைய வாழ்நாள் முடிந்து மூத்தாய் விடுவார்களோ அது மாதிரி இந்த ஹிலருங்கிறவங்களும் இலியாசுங்கிறவங்களும் அவங்களுக்கு நல்லா கொடுத்த வாழ்நாள் முடிந்த பிறகு அவங்களுடைய அவங்க சமுதாயத்தோட சேர்ந்தவர்களும் மூத்தாய் இருப்பார்கள் தான் விளங்கணுமே தவிர அவங்க உசுரோட இருப்பாங்கன்னு விளங்க முடியாது. எந்த ஒரு யுத்தத்திலையும் வரல. அது மாத்திரம் இல்லை, அதை விட்டுருவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற வரைக்குமாச்சு அவர் பார்த்துக்கிறவாருன்னு போயிடலாம். ஒரு நபி, நபி இல்லாதவர் என்று எடுத்து பார்த்தீங்கன்னா சிறப்பு யாருக்கு? நபிக்கு தான் சிறப்பு கூட. இப்ப நபிகள் நாயகம் மூத்தா போயிட்டாங்க. நபிகள் நாயகம் மூத்தா போன பிறகு அடுத்து யாரு ஆட்சிக்கு வர்றதுன்னு பெரிய தகராறு வருது. இப்ப அபூபக்கரை விட ஹிலருக்கு தகுதி கூட இல்லையா? உசுரோட இருந்தாருந்தா, அவர் உசுரோட இருந்தாருன்னு சொன்னா ஆட்சிக்கு யாருக்கு தகுதி கூட? இவர் நபி இல்ல, யாரு? அபூபக்கர். இந்த உம்மத்துல சிறந்தவரா இருக்கலாம் அவரு. உமர் வந்து இந்த உம்மத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கலாம். ஹிலர் யாரு? அவர் உண்மையில உயிரோட இருந்தாருன்னு சொன்னா நான் இருக்கிற என்னது, ஏன் அபூபக்கர் எதுக்கு? நான் அல்லாஹ்வுடைய தூதரை போயிருக்கிறேன்ல, நான் இருந்ததை செஞ்சுக்கிறேன்னு சொல்லலாமா இல்லையா? சரி, அதான் சொல்லல, இந்த உம்மத்துல சிறப்பு கொடுக்க நினைக்கிறாரு. சரி, என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் 3-4 விஷயத்துல அடிச்சுக்கிற பார்த்தாங்க, கொலை செஞ்சுக்கிற பார்த்தாங்க. யார் ஆட்சிக்கு வரணுங்கிறதுல வந்து தீர்ப்பா சொல்லிருக்கலாம்ல அவரு. எதுக்கு படிச்சுக்கிறீங்க? நான் தான் ஹிலரு, நீங்க அபூபக்கர் தான் இருக்கணும், நீங்க எப்படி அதுக்கே சாவடிக்க பாக்குறீங்க? எங்க அடக்கம் பண்ற ரசூலுல்லாவை அதுல சண்டை வருது. ரசூல்லா மூத்தாயிட்டாங்களா இல்லைன்னு சண்டை வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து போன பிறகு அடக்கம் பண்ணல. திங்கக்கிழமை மூத்தா போறாங்க, புதன்கிழமை தான் அடக்கம் பண்றாங்க. ஏறக்குறைய 48 மணி நேரம் அடக்கம் பண்ணாம உடலை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் மூத்தா போயிட்டாங்கன்னு முடிவாகல, இல்ல முடிச்சிருவாங்க, தூங்குறாங்க, அது எப்படி ரசூலுல்லாஹ்வுக்கு மூத்து வரும், அவங்கள மூத்தா போவாங்களான்லாம் கருத்து வந்துகிட்டு இருக்குது. நீ நான் பெருசா நீ பெருசா அருவாளத்துக்கு நிக்கிறார் உமர்லாம், கொன்னு விடுவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போனாங்கன்னு யாராவது சொன்னீங்கன்னா தலையை சீவிடுவேங்கிறாரு. இப்படி கொந்தளிச்சு போய் நேரத்தில் வந்தார் அவரு. இருந்தா அப்போல வந்திருக்கனே, வந்து என்ன பண்ணிருக்கனே, எதுக்கு படிச்சுக்கிறீங்க, மூத்தா போயிட்டாங்கப்பா, என்னை மாதிரி 2-3 பேர் தான் விதிவிலக்கு எல்லாம் கொடுத்துருக்கான், அவருக்கு கொடுக்கல அப்படி சொல்ல அவர் சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லணுமா இல்லையா? அவர் கடமை இருக்குல்ல அவருக்கு, ஏன் அதை செய்ய வரல? அந்த செய்தியை சொல்றதுக்கு வரல. யாரு பதவின்னு அடிச்சுக்க அப்ப வர காணா. இதை விடுங்க, இதாவது அதுவாக காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டாங்க. எங்க அடக்கம் பண்றது சண்டை வந்துச்சு, காம்ப்ரமைஸ் ஆகிக்கிட்டாங்க. மூத்தா போயிட்டாங்களா இல்லைன்னு சண்டை வந்துச்சு, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. யார் ஜனாதிபதினு சண்டை வந்துச்சு, ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வெட்டிக்கிட்டு செத்தாங்களா, போந்துக்கலாம்ல. காம்ப்ரமைஸ் ஆன விஷயத்தை விடுங்க. அலிக்கும் ஆயிஷாவுக்கும் சண்டை வந்துச்சுல, எத்தனை சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க ரெண்டு தரப்புலையும். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஒரு பக்கம், மருமகன் ஒரு பக்கம், அருவாளை தூக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, வெட்டி சாவுறாங்க. இங்கிட்டு கொல்லப்பட்டவர்கள் சஹாபாக்கள், அங்கிட்டு கொல்லப்பட்டவர்கள் சஹாபாக்கள். ஏன் ஓடி வந்து தடுக்கல? அவரு அவருடைய கடமை இருக்க நபியில் அவரு அல்லாஹ்விடம் இருந்து செய்தி பெற்றவர்ல எது கரெக்டான ஒரு நிலைமை தெரியுமா? அவர் சொன்னா கேட்கவும் செய்வாங்களே எல்லாரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு அவர் வந்து சொன்னாரே, ஆனால் அந்த உம்மத்து கேட்டிருக்குமே, ஏன் அதை செய்ய வரல? அப்ப எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு இந்த 14 நூற்றாண்டா. ஏன் இந்த இப்ப இது தலைமை இல்லாம தடுமாறிட்டு வந்து ஈராக் இல்லாட்டி அங்காட்டி ஆப்கான் இல்லாட்டி வந்து தலைமை வாங்கிருப்பார் அவரு. எல்லாம் பின்னாடி வாடன்னு போயிருக்க மாட்டோமா? நான் தான் அவர் அடையாளம் காட்டி கொண்டு அதுக்குரிய பொறுப்போட வந்தாருன்னு சொன்னா எல்லாரும் அவர் பின்னாடி போயிருப்போங்க. ஒரு உலகளாவிய தலைமை ஒரு செகண்ட்ல உண்டாகி போயிருக்குமே. நம்ம எங்க போய் நின்றுவோமே, ஏன் வரக்கானா? அப்ப இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை என்பதற்கு.